Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஐப்பசி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தான் சொல்ல போகிறேன். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு குருவோட பயிற்சி நல்லா இருக்குது. இந்த சந்திரனும் அவங்க ராசி அதிபதி கூட சொல்லக்கூடிய சந்திரனும் மாத ஆரம்பத்தில் அவங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது அவங்களுக்கு. சூரியனும் போதும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க நாலாம் இடத்துல. இது மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்க போகுது. அப்போது அவர்களுக்கு புத்தி சாதுரியம் வெளிப்படும். இதனால் வரைக்கும் இருக்கும், எல்லாருக்குமே புத்தி இருக்கும், அறிவு இருக்கும், திறமை இருக்கும். அதை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் வரும்போது தான் அவங்க பிரகாசிப்பாங்க யாராக இருந்தாலுமே. அதுதான் இப்போ கடகராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் புத்தி சாதுரியம் வெளிப்படும், திறமையை வெளிப்படுத்துவாங்க. இதனால் வரைக்கும் இருந்த தயக்கம் போய் தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும், துணிச்சலாக எது வேணாலும் செய்வாங்க. எது செஞ்சாலும் அவங்களுக்கு வெற்றி தான் ஏற்பட போகுது. அரசியல், சினிமா, சமூக ச சமூகத்துறை இதெல்லாமே சிறந்து விளங்க போகிறாங்க. பேர் புகழ் வரப்போகுது. இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும். இதனால் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும். பொறுமையாக இருந்திருப்பாங்க, அதனுடைய பலன் இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய இறை வழிபாடு பண்ணி வச்சுருப்பாங்க, அதனுடைய பலன் இப்போ கிடைக்கும். நிறைய தெய்வங்களை உபாசனை பண்ணி வச்சுருப்பாங்க. பொதுவாக கடகராசிக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க, ஆன்மீகத்தில் நெருக்கமாக இருப்பாங்க இருப்பாங்க. அவங்க அதனுடைய பலன்லாம் இப்போ அனுபவி அனுபவிக்க போகிறாங்க. அனுபவிக்கக்கூடிய மாதமாகவே இந்த ஐப்பசி மாதம் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் அவங்களுக்கு அந்த சந்தனாகோடு பத்தாம் இடத்துலேருந்து இந்த மாதம் துவங்குவதால் அவங்களுக்கு உத்தியோகம், வேலை, வியாபாரம் இதெல்லாமே நல்லா டெவலப் ஆகும். இந்த இதனால் வரைக்கும் டெவலப் ஆகாமல் இருந்த விஷயம் இந்த ஐப்பசி மாதம் துவங்கிய உடனே வியாபாரத்தில் நல்லா வளர்ச்சி காணுவாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினைப்பாங்க. தொழில்லையும் முன்னேற்றமாக இருக்கும், தொழிலை விரிவுபடுத்துவாங்க. தொழிலாளர்களை கொஞ்சம் நிறைய சேர்த்துப்பாங்க. பெரிய தொழிலாளர்களாக இருந்தால், தொழிலதிபர்களாக இருந்தால், உத்தியோகம் பார்க்குறவங்க இருந்தால் ப்ரொமோஷன் கிடைக்கும். அவங்களுக்கு அவங்க நினச்ச நினைக்காமையே கிடைக்கக்கூடிய உத்தியோக உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது கடகராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு குருவுடைய பயிற்சியால் நிறைய லாபங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எந்த வகையிலும் லாபங்கள் இருக்கும். பணப்பற்றாக்குறை தீர்ந்துடும். ஒரு இடத்துல கேட்பீங்க கிடைக்காது, இன்னொருத்தர் கேட்டால் டக்குன்னு கிடச்சிரும். எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு பேர்கிட்ட எப்படி ஒரு விஷயம் நாலஞ்சு பேர்கிட்ட நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்போது சில பேருக்கு வந்து எத்தனை பேர்கிட்ட ட்ரை பண்ணாலும் கிடைக்காம இருக்கும். ஆனால் கடகராசிக்காரங்க அப்படி இல்லை. இந்த போல மாலை கால கால காலகட்டத்தில் காலகட்டத்தில் கிரகங்களுடைய சூழ்நிலையில் உடனே கண்டிப்பாக கிடைக்கும், உதவி கண்டிப்பாக கிடைச்சிரும். அது பண உதவியாலும் சரி, பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு உதவி கண்டிப்பாக கிடைச்சிரும். உறவுகள், நட்புகளும் தேடி வருவாங்க. இப்போது பழைய இருந்திருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருப்பாங்க, க்ளோஸ் ரிலேஷன்லாம் இருந்திருப்பாங்க. இப்போல்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் அவங்க நடுவில் கொஞ்ச நாளாக ஒரு அஞ்சாறு வருடமாகவே சரியில்லாமல் இருந்த கடகராசிக்காரங்க எல்லாமே விலகி போயிருப்பாங்க. உறவினர்கள் நட்புலாம் இப்போ எல்லாமே சேருவாங்க. அது ஏன்னா இவங்க திறமை வெளிப்படும், இவங்களோட புகழ் பெருகும். இவங்களோட பேர் வெளிப்படும் போது, ஆஹா இவர் நம்ம ஃப்ரெண்டாச்சே, ஆ இவர் நம்ம சொந்தக்காராச்சே, அப்படி தான் பேசிட்டு வருவாங்க. உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுவாங்க, உங்கள்கிட்டயே அவங்க ஃபோன் பண்ணி பேசுவாங்க, அவங்களே பேசுவாங்க. அதுதான் ஆச்சரியமான விஷயமா இருக்கும். அது மாதிரி பேசுவாங்க, உங்களுக்கு நல்லது தான் செய்வாங்க. அவங்களுடைய உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், உங்களோட உதவி அவங்களுக்கு கிடைக்கும். பழையபடி அந்த நட்பு உறவு தொடரும். இது மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இந்த ஐப்பசி மாத பலனில் நல்லா அனுபவிக்க போகிறீங்க. அது இல்லாமல் அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க இல்லையா, அது உங்களுக்குடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறனால கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு வீடு கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து சொந்த வீடாக அமையலாம், வாடகை வீட்டிலே நல்லா வசதியான வாடகை வீடாக அமையலாம். இல்லைனா சில பேர் இந்த லீஸ் கொடுத்து வாடகை இல்லாமல் இருப்பாங்க, அந்த மாதிரி கூட அமையலாம். இது மாதிரிலாம் அமையும். இடம் வாங்கி போடுவீங்க, அந்த இடத்தால் பலன் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. அந்த இடத்த விற்கலாம். சில பேர் அந்த இடத்த வந்து சரி இது விற்க மாட்டுது, குறைச்ச ரேட்டு தானே கேட்குறாங்க, இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க அந்த கடகராசிக்காரங்க. அவங்க இப்போது ஐப்பசி மாதத்தில் அந்த இடத்த நல்ல ஒரு பலன் கொடுக்குற மாதிரி, ஒரு லாபம் கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம் போட்டு அதை அந்த இடத்துக்கு உண்டான விஷயத்தை நடத்தி முடிச்சிருவீங்க. அவங்களும் ஆச்சரியப்படுவாங்க பார்க்குறவங்களாம், ஆ இந்த இடம் விற்கணும்னு நினச்சிருந்தா முடியலன்னு பார்த்தா இது ஒரு யூஸ்ஃபுல்லாக பண்ணிட்டியே, ஒரு விவசாயம் பண்ணிட்டியே, ஒரு ஆஃபீஸ் அங்கே போட்டியே, ஒரு உனக்குன்னு ஒரு உன்னுடைய தொழில் வளர்ச்சிக்கு அங்கே ஒரு இடத்த உருவாக்கி அதை பண்ணிட்டியே, இப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் அதுக்குண்டான பலன் தான் இப்போ நடக்க போகுதுங்க. அது நடந்துடும். அதுக்கப்புறம் கல்வியில் வந்து பிரச்சனை இருந்ததுன்னா அது தீர்ந்துடும். தேர்ச்சி பெறாமல் இருந்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றுடுவீங்க. பரிசு பாராட்டு கிடைக்கும், விருதுகள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். அப்புறம் வெளியூர் வெளிநாட்டு பயணம்லாம் கண்டிப்பாக அமைய போகுது கடகராசிக்காரங்களுக்கு. அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் கனவு, அதாவது அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா, கனவு காணுங்கள் வெற்றி பெறுவீர்கள். அந்த மாதிரி நீங்கள் காண்ற கனவு எல்லாமே பலிக்க போகுது இப்போ கடகராசிக்காரங்க. அதுக்குண்டான நேரம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. கனவு காணுவீங்க, கண்டிப்பாக பலிக்கும். இது மூலம் கனவு காணிருப்பீங்க, ஆனால் அது தடைகள் தாமதமாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் கனவு கண்டால் அதன் பலன் கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி தான் இருக்க போகுது கடகராசிக்காரங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பெண்கள் வழியில் நிறைய முன்னேற்றங்களை சந்திப்பீங்க. பெண்களாக பிறந்தவங்களாக இருந்தால் அவங்க வந்து தனிச்சு நின்று செயல்படுவாங்க, ஆண்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் எல்லா துறையிலுமே வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி வரக்கூடாத துறையெல்லாம் வந்து ஜெயிச்சு காட்டுவாங்க. அதுதான் இப்போ இந்த கடகராசி பெண்களுக்கு வந்து ஆண்கள் வரக்கூ வரக்கூடாத துறையாக இருக்கும். ஆண் ஆண்கள் செய்யக்கூடிய துறையில் இவங்க வர முடியாமல் இருந்திருப்பாங்க. அவங்க இப்போ வந்துடுவாங்க. வந்து அதில் வெற்றி பெற்று பேர் புகழ் எல்லாமே கிடச்சிரும். அது மாதிரிலாம் நடக்கும். திடீர்னு தான் அது அமையும். அந்த நேரங்காலம் வரும்போது கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பயணம் மூலிமா ஒரு பெரிய ஒரு லாபகரமான விஷயம் நடக்கும். அது வந்து உங்களுடைய தொடர் வெற்றி, அந்த வியாபாரத்துடைய மேன்மையாக இருக்கலாம், தொழில் மேன்மையாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த பயணம் போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு நல்ல இடத்துல வேலை கிடச்சி நல்ல ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கலாம். இது மாதிரிலாம் நடக்கும். அது போயிட்டு வந்தோடனே கண்டிப்பாக நடக்கும். இதுதான் நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போது கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வந்து அது அதுக்குடைய முயற்சியில் ஏற்று அந்த பலாபலனை கண்டிப்பாக இந்த மாதத்தில் அனுபவிக்க போகிறீங்க. உங்களுடைய இறை பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப வச்சுக்க நல்லது. பெரும்பாலும் இந்த ஐப்பசி மாதத்தில் வர அந்த சிவனுடைய வழிபாடும் சேர்த்து வச்சுக்கணும். சிவன் சக்தி ரெண்டு பேரும் சேர்த்து வழிபடலாம். பெரும்பாலும் சிவன் அபிஷேக பிரியராக இருக்கனால நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கனால கடகராசி வந்து நீர் ராசின்னு சொல்லப்படுது. அப்போ நீர் ராசின்ற போது அபிஷேகத்துக்கு உண்டான பால், தயிர், இளநீர் இதெல்லாமே கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். சிவனுக்கு தான் இல்லை, எல்லா தெய்வங்களுக்குமே நீங்கள் வந்து இளநீர், பால், தயிர் இது மாதிரிலாம் திரவ சம்மந்தப்பட்ட வகையில் உள்ள அபிஷேக பொருள் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு மேன்மையாக இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள்லாம் கைகூடும். பல பேருடைய பாராட்டுகள், பரிசு எல்லாமே கிடைக்க போகுது. போட்டி பந்தயங்கள் கலந்துன்னா அதில் வெற்றி கிடைக்க போகுது. இதுக்கும் மேலே அதிர்ஷ்ட தேவதை உங்களை வந்து வீட்டு கதவை தட்டப் போகிறாள். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அது எந்த வகையிலாக இருக்கலாம். லாட்டரி சீட்டு கிடைக்கலாம். லாட்டரி சீட்டு நம்ம மாநிலத்தில் கூட வேறு மாநிலத்தில் இருக்குது. அங்கே திடீர்னு போவீங்க, ஒரு சீட்டு வாங்குவீங்க, அது உங்களுக்கு ப பரிசு அடிச்சிடும். அது இல்லாமல் ஒரு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்லேயும் அதுவும் ஒரு லாட்ரி சீட்டு மாதிரி தான். ஒரு ஷேர் திடீர்னு ஒரு ஷேர் நல்லா விற்று நல்லா இந்த கைக்கு வந்து சேரும். சில கேம்ஸ்லாம் இருக்குது, இப்போலாம் நிறைய வந்திருக்கு. திடீர் திடீர்னு கொடுக்கக்கூடிய நல்ல கேமும் இருக்குது, கெட்ட கேமும் இருக்குது. எல்லாத்துலேயுமே நல்ல விஷயங்கள் இருக்குது. நல்ல விஷயங்கள் தான் நம்ம போகணும், அதில் கிடைக்கும். இதெல்லாமே இல்லாமல் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல குரூப்பில் என்ன பண்ணுவாங்க, ஒரு போட்டு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு இந்த இது இடம் கொடுப்போம், இவங்களுக்கு இது கிடைக்கும், இந்த பொருள் கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய இடத்துல அப்படியே நடந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் ஒரு சீட்டு கட்டுறீங்க, அதில் ஒரு குழுக்கள் முறையில் போட்டு சீட்டு கொடுப்பாங்க. அதில் வின் பண்ணுறவங்களுக்கு இப்போ வரக்கூடிய வருமானம் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதுதான் சொல்ல வரேன். அது உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் ரொம்ப சந்தோஷமான மனநிலையோடு இருக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள், இந்த பெண் தெய்வங்கள் வழிபாடு, உக்கிர தெய்வங்கள் வழிபாடு பண்ணலாம். மனித முகம் இல்லாமல் அந்த போன்ற வாராகி அம்மன் இருக்காங்க, பிரத்யங்காரம் இருக்காங்க, இவங்கெல்லாம் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து நிறைய கணவனை கை கணவனை கைவிட்டவங்க, விதவையாக இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் தேடி தேடி போய் உதவி பண்ணலாம். இதுதான் செய்யணும். அவங்க கேட்டு நீங்கள் பண்ணுறத விட நீங்கள் கே நீங்கள் தேடி போய் பண்ணணும். அப்போ தான் அது நல்ல விஷயமா நடக்க போகுது. திருநங்கைகள் சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கடகராசிக்காரங்களை உதவி பண்ணலாம். அவங்களுக்கு வேலை உதவி ஒன்றும் உணவு மட்டும் கொடுக்குறதுலாம் கிடையாது, காசோ பொருளை கொடுக்குறதுக்கு மட்டும் இல்லை. அவங்களுக்கு படிச்சு இப்போலாம் நிறைய பேர் படிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு வேலையை வழி காட்டலாம். அவங்க எவ்வளோ நாளைக்கு இது மாதிரி இருப்பாங்க, ஒரு உத்தியோகத்தில் ஏற்படுத்தி வழிகாட்டலாம், ஒரு தங்கறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ண பண்ண அந்த தான தர்மம் பண்ணுடைய பலன் பன்மடங்கு உயர்ந்து நிறைய புண்ணியங்கள் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் கடகராசிக்காரங்க இந்த ஐப்பசி மாத பலன் ரொம்ப நல்லா அமோகமாக இருக்க போகுது. இருந்தாலும் சில ஒரு சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது பிரயாணத்தில் வந்து மற்ற வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும். நீங்கள் சொந்தமாக வண்டி வாங்கி போனால் வேகத்தை குறைத்து நிதானமாக போகணும். இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. அது இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்பு ஏற்படுறனால அப்பப்போ மருத்துவ பரிசோதனை செஞ்சு உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். மாஸ்டர் செக்கப்னு சொல்கிறீங்களா, எல்லாமே செக் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம், அதனால் தப்பு கிடையாது. அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயம் மட்டும் மைனஸாக சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா கை கண்டிப்பாக இந்த ஐப்பசி மாத பலன் உங்களுக்கு எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்க. சிம்மராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே அவங்கவுங்க ராசி அதிபதி எங்கே இருக்காங்கன்னு முதல்ல பார்க்கணும். அதுதான் உண்மையான விஷயம். அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதி சூரியன் துலா ராசியிலிருந்து நீசப்பட்டு இருக்கிறார். எப்பயுமே ஐப்பசி மாதத்தில் துலா ராசியில் இருப்பார், பவர் இழந்திருப்பார். நீசப்பட்டிருந்தால் தன்னுடைய சக்தியை இழந்திருக்கிறார்னு அர்த்தம் எந்த ஒரு கிரகமுமே. அப்போது இருந்தாலும் அவர் புதன் கிரகத்தோடு சேர்ந்து தான் அந்த ராசியில் அவர் இருக்கார். அப்போது யோகத்துக்கு கூடக்கூடிய வகையில் தான் அவர் இருக்கார். அப்போது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய அந்த தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, முயற்சியால் ஜெயம், இது மாதிரிலாம் நடக்கும். கண்டிப்பாக ஒரு திடீர்னு ஒரு முயற்சி எடுப்பீங்க, வெற்றி பெற்றுருவீங்க. எப்படிப்பா அவன் இதில் இருந்தான், டக்குன்னு போனான், டக்குன்னு வந்துட்டானே, ஜெயிச்சிட்டானே அப்படி தான் சொல்லுவாங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது உங்களுக்கு. தன்னம்பிக்கை கண்டிப்பாக வந்துடும், தைரியம் வந்துடும், துணிச்சலாக எது வேணாலும் செய்வீங்க இந்த சிம்மராசிக்காரங்க. இது நாள் வரைக்கும் குடும்பத்தை கவனிக்காமல் வந்திருப்பீங்க. இப்போ இந்த மாத பலன் கிரகத்தோட சூழ்நிலை பார்க்கும்போது குடும்பத்தை கவனிப்பீங்க, மனைவியோட அந்யோன்யமாக இருப்பீங்க. உத்தரபுத்திரிகள், குழந்தைகள், நம்மளோட குழந்தைகள் இருக்காங்களே அவங்களுடைய நலனில் அக்கறை காட்டுவீங்க. அவங்க படிப்பு இருந்தால் படிப்பில் கொண்டு போவீங்க, விளையாட்டுத்துறை இருந்தால் அதில் கொண்டு போவீங்க, இல்லை ரெண்டு துறையிலுமே கொண்டு போவீங்க. ஒரு பாதுகாவலராக கண்டிப்பாக இருப்பீங்க நீங்கள் சிம்மராசிக்காரங்க. இதில் பிறந்த பெண்களும் இப்போது நல்லா, பொதுவாக பெண்கள் எல்லாமே சிம்மராசியில் பிறந்தவங்க கேட்கவே வேணாம், அவங்களே நல்ல ஒரு நிர்வாகத்திறமை உள்ளவங்களாக தான் இருப்பாங்க, குடும்பத்தை பார்த்துக்கவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் இந்த மாத பலன் பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. அந்த சூரியன் நல்லா புதனோடு சேர்ந்து யோகத்தை கொடுக்கறனால கண்டிப்பாக உங்களுடைய தனித்தன்மை விளங்கப் போகிறது. அதுதான் உண்மையான விஷயம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். பணம் பொருட்கள் வாங்கல முழுசாக வந்து சேராது. ஒரு தொகை கேட்டிருந்தீங்கன்னா அதில் பாதி தான் வந்து சேரும், பாதி வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி கிடைக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல வாங்கிக்கோங்க, ஏன்னா முழுசும் வேணான்னு சொன்னால் தான் பிரச்சனை வரும். அது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் வந்து குடும்பத்தில் தேவைப்பட்ட பொருளும் கொஞ்சம் வாங்கி கொடுக்கறது கொஞ்சம் இருக்கும். அது நீங்கள் பேசி தீர்த்துப்பீங்க. அதுதான் இப்போ கல்ல நாள நாள் நல்ல செய்வது போல் நல்லோர் செய்வாங்க. அது மாதிரி காலம் நேரம் நல்ல காலம் நல்ல நேரம் வரும் உங்களுக்கு வந்திருக்கனால நீங்கள் சொன்னாலும் கேட்பாங்க குடும்பத்தில். இதுக்கு முன்னாடி கே கேட்க மாட்டாங்க, சண்டை போடுவாங்க. இப்போ அப்படியா சரி கண்டிப்பாக வாங்கி தருவார் அப்படின்னு நம்பிக்கை அவங்க மனசில் வந்துடும். சரின்னு சொல்லிட்டு பொறுமையாக கேட்டுப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சரி, உத்தியோகம், வியாபாரம், தொழில் எல்லா இடத்துலையுமே கேட்பாங்க. நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிற குரலுக்கு ஒரு மதிப்பு இருக்கும்.
சொல்லுவாங்க இல்லையா, அவனுக்கு எங்கே பார்த்தாலும் சொல்வாக்கு இருக்குப்பா, செல்வாக்கு இருக்குது, அவன் சொன்னால் கேட்குறாங்க எல்லோரும். அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சகோதர மூலிமா உதவிகள் இப்போ வந்து கிடைக்க போகுது. பெரும்பாலும் மூத்த சகோதரமாக இருந்தால் அவங்க மூலிமா கிடைக்கும். அதில் அண்ணனாக இருந்தால் ரொம்ப விசேஷம், அக்கா இருந்தாலும் கிடைக்கும். அவங்களோட உதவிகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சேரும். அது மாதிரி கூட நேர நேரங்காலம் இப்போ அமைஞ்சிருக்கு. அவங்களே வந்து பேசுவாங்க, உதவி பண்ணுவாங்க. இதெல்லாமே நல்ல விஷயம் தானே. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிம்மராசிக்காரங்களுக்கு சனியோட பயிற்சியும் அவ்வளோ உகந்ததாக இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் உடல்நலையும் நீங்கள் பார்த்துக்கணும். அப்பப்போ அடிக்கடி பார்த்துக்கிறது நல்லது. பெரும்பாலும் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கனால கண் சம்மந்தப்பட்ட டாக்டர் மருத்துவரை பார்த்து அதுக்கு பரிசோதனை பண்ணிக்கலாம். பார்வை சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போகிறது, இதெல்லாமே நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு பொருள் வாங்குவீங்க, அதை விற்பீங்க, திருப்பி அது மூலிமா பொருள் லாபம் வரும். அதாவது எதுவுமே ஒரு ஒன்று வாங்கி ஒன்று விற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் ஏஜென்சி கமிஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாத பலன் நல்லது, நன்மை தான் செய்யும். ஏஜென்சி வச்சுருக்கவங்களுக்கு, கமிஷன் மூலிமா சம்பாதிக்கிறவங்க, பொருளை பொருளை வாங்கி விற்கிறவங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும் இல்லையா? அதுதான் இப்போ அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ அது மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்தோட ஆதரவு முழுசாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அது மூலிமா நல்லது நடக்கும். அரசாங்கத்தோட ஆதரவு கிடைக்கும். அது இல்லாமல் வந்து நீங்கள் கேள்வி, அதாவது கேட்டு பெறுவீங்க. அதாவது இது வரைக்கும் கம் பேசாமல் இருந்திருப்பீங்க. எனக்கு இந்த மாதிரி வேணும், எனக்கு இந்த தகுதி இருக்குது, இந்த திறமை இருக்குது, நீங்கள் எனக்கு செய்யணும் இப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கெடுப்பாங்க. அதுக்கு வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்குண்டான நேரங்காலம் இப்போ இருக்கிறனால நீங்கள் கேட்டது கிடைக்கும், கிடைச்சதுன்னு சொல்கிறாங்களே அது மாதிரி தான் கேட்டது கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது இந்த மாத காலகட்டத்தில் பெரும்பாலும் உங்களுடைய சூரியன் அம்சம் பெற்ற அந்த சிவபெருமான் தான் அதிதேவதையாக இருக்கார். அப்போது சிவனுக்கு வந்து நிறைய வழிபாடு பண்ணலாம். மலை சுற்றி கிரிவலம் வரலாம். பிரதோஷத்தில் அன்றைக்கி வழிபாடு பண்ணலாம். அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பெரும்பாலும் நந்தி தேவனை அன்றைக்கி வழங்குறது சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் அந்த சிம்மராசின்ற போது அதுவும் நெருப்பு ராசின்னு சொல்லப்பட்டனால சுட சுட பதார்த்தங்களை வந்து நீங்கள் உணவாக இருந்தாலும் பதார்த்தங்களாக இருந்தாலும் அது தான தர்மம் தான தர்மம் வாங்கி கொடுக்கலாம். இல்லாதப்பட்டவங்களும் வாங்கி கொடுக்கலாம். அது இல்லாமல் சாதுக்களில் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களாமே ரொம்ப இல்லாத நிலைமையில் உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் உதவி பண்ணணும். அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து, துணிமணி வாங்கி கொடுத்து உதவி பண்ணலாம். இல்லை பொருட்கள், இப்போது வெயில் அதிகமாக இருந்தால் குடை வாங்கி கொடுக்கலாம். மழை வெயிலுக்கு வெயிலுக்கும் மழைக்குமே குடை தேவைப்படுது, அது வாங்கி கொடுக்கலாம். காலுக்கு வந்து செருப்புன்னு சொல்ல அந்த காலணிகள் அது வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து சின்ன விஷயமாக தான் நமக்கு தெரியும். ஆனால் அது அவ்வளோ பெரிய புண்ணியமாக சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தால் அவ்வளோ விசேஷம், உங்களுக்கு நல்ல பலன் நடக்க போகுது. தாமதமானது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக கிடச்சி அதுக்குண்டான வழிவகைகள் ஏற்பட போகுது. அது இல்லாமல் நீங்கள் இந்த சிம்மராசிக்காரங்க பார்க்கும்போது உங்களுக்கு பெரும்பாலும் பெரிய மனித தொடர்பு கிடைக்கும். ஆனால் அதனுடைய அவங்களுடைய பலன் கிடைக்காம போயிடும். அதுதான் இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ உள்ள இந்த காலகட்டங்களில் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் விளங்குறதுனால ஒரு பிரபலமான மனிதர் மூலியமாகவோ இல்லை அரசியல்வாதியாகவோ இருக்கலாம், ஆன்மீகவாதியாக இருக்கலாம், திரைத்துறையில் பிரபலமானவ இருக்கலாம், அவங்க மூலமாக யாராக இருந்தாலுமே அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதனுடைய பலனும் உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்ல போகிற சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் வாங்கி பயன்பெற்றுங்க. அவங்க கொடுக்கலாம் கூட நீங்கள் கேட்கலாம். அதான் சொன்னேன், கேட்டால் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் கேட்டு அந்த உதவியை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ நீங்கள் யோசிக்கணும், இவர் இவரை தொடர்பு கொண்டால் இவர்கிட்ட கேட்டால் இது கிடைக்கும். அப்படி கண்டிப்பாக கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க அந்த துறையில் எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறை மூலியமாக வாங்கி கொடுப்பாங்க. இல்லை பண உதவி கிடைக்கிறாங்களோ பண உதவி கொடுத்துருவாங்க. அது மூலிமா நீங்கள் வாங்கி அது பயன்பெறலாம். இது மாதிரி தான் நடக்க போகுது. அதனால் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலையும் ஏற்றமாக இருக்க போகுது. நான் சொன்ன இந்த தெய்வ வழிபாடு, இறை சிவனுடைய வழிபாடு, அபிஷேகம், பிரதோஷத்தில் கலந்துக்கலாம். மலை மேலே உள்ள சிவன் கோயிலாக இருந்தால் அங்கே போயிட்டு வரலாம். கஷ்டப்பட்டு மேலே ஏறி போயிட்டு வரணும். இதெல்லாமே நல்ல விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி சிவனை அபிஷேகம் பண்ணி கண் கொள்ளற பார்க்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் இந்த சிவனுக்கு பிடித்தமானது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிவனுடைய அடியார்களுக்கு வந்து பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் சிவன் அடியார்களுக்கு, சிவனடியார்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணாலோ உதவி ஒத்தாசை பண்ணாலோ பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், உடைகள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அவ்வளோ விசேஷம். அது சிவனுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். அதனால் சிவனடியார்கள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக அது பண்ணக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த ஐப்பசி மாத பலன் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் இருந்தாலும் சில இறக்கங்களும் இருக்க தான் செய்யுது. அது வந்து நீங்கள் உங்கள் ஆரோ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணணும். கொடுத்த பணம் திரும்பி வராமல் நீங்கள் உங்கள் நீங்கள் கேட்குறது கிடச்சிரும். நீங்கள் கொடுத்தது கொஞ்சம் திரும்பி வராமல் லேட் ஆகும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த இறை பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவும் உங்கள் கைக்கு வர ஆரம்பிச்சிடும். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே ஒரு இலகிய மனம் இருக்கும். சில அந்தரங்கமான விஷயங்களும் இருப்பாங்க. அதை வெளிப்படுத்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நிறைய பிரபலமாவாங்க. பேச்சு திறமையில நிறைய பேசி பேசி காரியத்தை சாதிச்சுப்பாங்க. இப்படி தான் இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. அப்போது அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உங்களோட ராசியாதிபதி புதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறனால அவர் சூரியனோட சேர்ந்து யோகத்தை கொடுக்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உங்கள் ராசியாதிபதி புதன் இல்லையா, அதனால் நல்ல ஒரு சிந்தனை கிடைக்கும். நல்ல பிளான் போடுவீங்க. ஒரு திட்டம் தீட்டி அது மூலிமா காரிய சாதனை பண்ணிப்பீங்க, ஜெயிச்சிருவீங்க. அதில் இது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்கள், ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு குறிக்கோளோட போகிறது வர்றது, இவங்கள பார்த்தா முடியும், இவங்களோட போனால் நடக்கும் அப்படின்லாம் பண்ணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் தான் நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்கல் வாங்கல் நல்லா சீர்படும், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், கல்வியில் வளர்ச்சி பெறுவாங்க. அது இல்லாமல் வந்து பிரயாணங்கள் தொடர்ந்துபடி இருக்கும், அது மூலிமா நல்ல லாபங்கள் ஏற்படும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் நிறைய ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பீங்க, நிறைய ஊர்களை பார்ப்பீங்க, சுற்றுலா போயிட்டு வருவீங்க. டூருன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆன்மீக டூ சுற்றுலா, இன்ப சுற்றுலா, இது மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. பலதரப்பட்ட பழக்க வழக்கங்கள் ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும் உங்களுக்கு. உறவு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க சில உறவுகளை விலகி விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அதை நீங்கள் பார்த்துக்கணும், அது கரெக்டாக நடந்துக்கணும். அதெல்லாம் உதவி உறவுகள் எதுவுமே வந்து நம்ம ஒன்று செஞ்சால் அவங்க செய்வாங்க, அப்படி தான். இதுதான் உறவுகளுடைய தாத்பரியமாக அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நீங்கள் ஒன்று செஞ்சிருந்தீங்கன்னா அவங்க ஒன்று செஞ்சாங்கன்னா நீங்கள் பதிலுக்கு அவங்களுக்கு செஞ்சிடணும். இல்லை செய்ய முடியலன்னா கரெக்டாக அவங்கள பேசி நீங்கள் சமாதானப்படுத்திக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா குருவுடைய பயிற்சி ரொம்ப நல்லா ஓஹோன்னு இருக்குது. உங்களுடைய ராசியாதிபதி புதனும் சூரியனுடைய சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாரு. அதனால் இரு வகையிலுமே நல்ல விஷயங்கள் நடக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அது இல்லாமல் பிரபல மனிதர்களுடைய நெருக்கத்தை இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணிப்பீங்க, அவங்க மூலிமா நல்லது நடக்கும். பெரும்பாலும் நான் கன்னிராசிக்காரங்க நிறைய விஷயத்தில் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு வந்து நட் அந்த மாதிரி தொ தொடர்பு கிடைக்கும், ஆனால் அதை வந்து பயன்படுத்திக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்கள், இந்த ஐப்பசி மாத காலகட்டங்கள் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த தொடர்பு உங்களுக்கு வந்து நிச்சயமாக நின்று நிலைத்து பேசும், அது மூலிமா உதவி கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் அதை உதவியை நீங்கள் பெற்று நல்ல முன்னேற்க வந்துட போகிறீங்க. அது இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் கண்டிப்பாக நடக்கும். வியாபாரம் பண்ணுற கன்னிராசிக்காரங்களாம் நல்லா அமோக வளர்ச்சி அடைவாங்க. அது இல்லாமல் கல்வி, மருத்துவம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல முன்னேற்றம் அடைய போகிறாங்க. ஷேர் மார்க்கெட்டில் அவங்களாம் நல்ல வசதி வாய்ப்புகள் வரப்போகுது. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வரைக்கும் கிடைக்காதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பிளான் பண்ணி, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, பிளான் பண்ணி செஞ்சால் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது ஷேர் மார்க்கெட்டில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாபங்கள் கிடைக்கும். அது ஷேர் மார்க்கெட் மட்டும் இல்லை, பணம் சம் பணத்தை வைத்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒன்றுக்கு ரெண்டாக வரப்போகுது. அதனால் சந்தோஷமாக இருவீங்க. அது இல்லாமல் வந்து உங்களுடைய தாயார் வழி உறவு மூலிமா நல்லது நடக்கும். மாமன் மைத்துனர் வகை மூலிமா உதவிகள் கிடைக்கும். மனைவி மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. புதிய ஒரு திட்டம் தீட்டி புதிய தொழில் அமைக்க போகிறீங்க. ஒரு புதிய வியாபாரமாக இருக்கலாம், புதிய தொழிலாக இருக்கலாம். இந்த ரெண்டுத்தில் அவன் கண்டிப்பாக நடக்கும். அது இந்த கன்னிராசிங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஏற்பட போகுது. இது இல்லாமல் நீண்ட நாளாக கிடப்பில் கிடந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு முடிவுக்கு வரும். அது வழக்காக இருக்கலாம், இல்லை பூர்வீக சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், சகோதர சகோதரி வகையில் ஈடு ஈடுபடுத்தின பிரச்சனையாக இருக்கலாம். எல்லாமே முடிவுக்கு வந்துடும். அது முடிவுக்கு வந்தோடனே உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா புதன் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த புதன் அம்சம் கொண்ட பெருமாள் வழிபாடு வச்சுக்கலாம்.
தாயாருடைய சேர்ந்த பெருமாளாக இருக்கலாம், ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெங்கடாஜலபதி அப்படி சொல்லலாம். அவங்களாம் வணங்கிட்டு வரணும். சனிக்கிழமையில் விர விரதம் இருங்க, மௌன விரதம் தான் இன்னும் விசேஷம் சனிக்கிழமையில் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க வந்து இந்த ரொம்ப உடம்பு பார்க்கறதுக்கு விகாரமாக இருக்கிறவங்களுக்கு இந்த தோல் ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி சம்மந்தப்பட்டவங்களாம் இருப்பாங்க. அதெல்லாமே சூட்சமான பரிகாரமாக கன்னிராசி சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த தோலில் வெள்ளை வெள்ளையாக இருப்பான் பாருங்கள், பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க, தோல் சம்மந்தப்பட்ட வியாதி உள்ளவங்க, இப்படி உள்ள பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஏழை எளியவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ண பண்ண உங்களுக்கு அவ்வளோ விசேஷமான பலன்லாம் ஏற்பட போகுது. உங்களுக்கு உண்டான அந்த ராசிக்கு உண்டான பரிகாரமாக அது அமைஞ்சிருக்கு. அதை தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வலது கை கொடுப்பது இடது கை தெரியக்கூடாது, அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வரணும். கணக்கு வழக்கு பார்க்கக்கூடாது. எதுலையுமே ஒரு தான தர்மம் பண்ணும்போதும் ஒருத்தர் உதவி பண்ணும்போதும் எதையும் யோசிக்காமல் செய்கிறதா அது உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக திரும்பி வரப்போகுது. அதனால் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த ஐப்பசி மாத பலன் நல்லாவே இருக்க போகுது. குரு பயிற்சி நல்லா இருக்குது, எல்லா பயிற்சியும் நல்லா இருக்குது. ராசி அதிபதியான புதனும் நல்லா யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அமைஞ்சிருக்காரு. அதனால் பல வழிகள் உங்களுக்கு பிரச்சனை தீரப்போகுது. போட்டி பந்தயத்தில் கலந்துட்டு அதில் வெற்றி பெற போகிறீங்க, பரிசு பாராட்டு கிடைக்கும். அது இல்லாமல் வந்து முக்கியமான ஒரு நபரால் உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். அந்த அந்த உதவியை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் அதனுடைய பிரச்சனை முடியாமல் இருக்கும். அது எப்படின்னா ஒரு ப ஒரு பணம் போட்டு பிக்சரில் போட்டோம்னா தொடர்ந்து வட்டி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உதவி அது உதவியாக இருக்க போகுது. அது தொடர்ந்த உதவியாக இருக்கும். அது அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த ஐப்பசி மாத பலனை முழுமையாக கடந்து வந்துருங்கன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.